மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வித்தியாசமான கருவி தான், டோலாக் இசைக்கருவி தான். இந்த கருவி எப்படி செய்கிறாங்கன்னு தான் வீடியோ பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அருமையான வீடியோ. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பிடிச்சிருந்தா பார்த்து முடிச்சு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அழகான டோலாக் இசைக்கருவி இப்படி தான் தயாரிக்கிறாங்க. பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அற்புதமான இசைக்கருவி இதை பாருங்கள், செஞ்சுட்டு வார்னிஷ் பண்ணுறாங்க. இப்படி தான் டோலாக் இசைக்கருவி செய்கிறாங்க பாருங்கள். இப்போ அந்த நாட் போடுறாங்க பாருங்கள், கை ரோப்பில் நாட்டு ஹோல் போட்டு எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் டோலாக் இசைக்கருவி, இப்படி தான் செய்கிறாங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இசைக்கருவி பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.